அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனல்ல மிக முக்கியமான வேலைவாய்ப்புகள் சம்பந்தமான பதிவுகளை தொடர்ந்து நாம் அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு ITI, டிப்ளமோ, பிஇ சம்பந்தமான மிக முக்கியமான ஆர்டிஐ, சிஎம் செல்லேருந்து பெறப்பட்ட அந்த ரிப்போர்ட், அப்புறம் வந்து அரசு ஆணைகள், இந்த மாதிரி எல்லாமே நம்ம முறையாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் வந்து கமெண்ட்ல கேட்கக்கூடிய ஒவ்வொரு கேள்விக்கும் நம்ம முறையாக ரிப்ளை பண்ணிட்டே இருக்கோம். நம்ம வந்து அப்லோட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு வீடியோவிலையும் சம்மந்தமான டாக்குமெண்ட் இருக்கும், உங்கள் அனைவருக்குமே தெரியும். ஸோ அந்த இதில் பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம கமெண்ட்ல கேட்கக்கூடிய அதிகமான கேள்விகளில் ஒரு மிக முக்கியமான கேள்வி என்ன அப்படின்னா, இந்த ரோடு இன்ஸ்பெக்டருடைய தீர்ப்பு வந்த பிறகு கமெண்ட்ல வந்து ஒரு கேள்வி என்ன வருது அப்படின்னா, இந்த டிப்ளமோ, பிஇ, பிடெக்கும் ஐடிஐக்கு வந்து இணையானதா? அதாவது டிப்ளமோ படிப்புக்கு பிஇ அப்ளை பண்ணலாம் அப்படிங்கும்போது, ஐடிஐ படிப்புக்கு ஐடிஐ முடித்தவங்க டிப்ளமோ படிக்கிறாங்க. அப்போ ஐடிஐக்கு வந்து டிப்ளமோ வந்து அடுத்த கல்வித்தகுதியாக வந்து கன்சிடர் பண்ணலாம்ல அப்படின்னு. அதாவது என்ன அப்படின்னா, ஒரு வேலைக்கு தேவையான கல்வி தகுதி டிப்ளமோவா இருக்கு அப்படின்னா, அதுல பிஇ முடிச்சவங்க விண்ணப்பிக்கலாம். ஏன்னா டிப்ளமோவுடைய அதிகபட்ச கல்வி தகுதி தான் பிஇ. அதாவது ஹையர் குவாலிஃபிகேஷன் வந்து பிஇ. அப்ப 3 இயர்ஸ் டிப்ளமோ படிச்சவங்க லேட்டரல் என்ட்ரியா பிஇ சேர்ந்து படிப்பாங்க. அதே மாதிரி ஆனால் ஐடிஐ சம்பந்தமான வேலைவாய்ப்புகளுக்கு ஐடிஐ மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். டிப்ளமோ வந்து டிப்ளமோவோ பிஇஓ எலிஜிபிள் கிடையாது. ஏன் அப்படின்னா, ஐடிஐ உடைய படிப்புக்கு டிப்ளமோவோ பிஇஓ ஹையர் குவாலிஃபிகேஷன் கிடையாது. ஆனால் ஐடிஐ முடித்தவங்க பிஇ டிப்ளமோ படிக்கலாம் அப்படிங்கும்போது அது எப்படி இதாகும்? ஸோ அதை பற்றி ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு நிறைய கேள்விகள் கமெண்ட்ல கேட்டே இருந்தாங்க. அதில் ஒரு மிக முக்கியமான கேள்வி என்ன அப்படின்னா, இந்த பொதுவாக இந்த ஐடிஐனா என்ன, டிப்ளமோனா என்ன, பிஇனா என்ன, ஸோ அது குறித்து பெறப்பட்ட ஒரு தகவல் தான் இது. கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா மூலமாக ministry of skill development and entrepreneurship மூலமாக டிஜிடின்னு சொல்லக்கூடிய டைரக்டரேட் ஜெனரல் ஆஃப் ட்ரைனிங், இவங்க தான் ஐடிஐக்கு அது இது பண்ணவங்களே, ஹெட்டு அவங்க தான் டெவலப் பண்ணவங்களே. அது என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, 3 வருஷம் படிக்கக்கூடிய டிப்ளமோவும் 4 இயர்ஸ் படிக்கக்கூடிய பிடெக் பிஇயும் cannot be considered equal or higher to ITI courses and diploma degree courses. அப்போ டிப்ளமோவுக்கும் பிஇ, டிப்ளமோ கோர்ஸும் பிஇ கோர்ஸும் ஐடிஐக்கு ஈக்குவலாவோ அல்லது ஐடிஐ உடைய ஹையர் குவாலிஃபிகேஷனாவோ அதை கன்சிடர் பண்ணக்கூடாது அப்படின்னு யார் ஆர்டர் போட்டிருக்கிறது? Government of India. அப்போ என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த டிஜிடி சொல்லக்கூடிய டைரக்டரேட் ஜெனரல் ஆஃப் ட்ரைனிங் இவங்க தான் வொகேஷனல் ட்ரைனிங், அதாவது இந்த ஐடிஐ உடைய சர்டிஃபிகேட் கோர்ஸை டெவலப் பண்றவங்க. So government ITI, private ITI இது எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து டிஜிடி உடைய கண்ட்ரோல் கீழே இயங்கக்கூடியது. இது வந்து டிப்ளமோ பிஇக்கு ஈக்குவல் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இந்த டிஜிடி வந்து டிப்ளமோவையோ பிஇ பிடெக்கையோ அவங்க வந்து கன்சிடர் பண்ணுறதில்ல, அவங்க அதை டீல் பண்ணுறதும் இல்லை. ஸோ இந்த டிஜிடி டீல் பண்ணுறது ஒன்றே ஒன்று என்னன்னா ஐடிஐ மட்டும்தான். அப்போ டிப்ளமோ பிஇ டெவலப் பண்ணுறது யாரு அப்படின்னா, இந்த டிப்ளமோ பிஇ கோர்ஸை டெவலப் பண்ணுறது, டீல் பண்ணுறது All India Council for Technical Education, அதாவது ஏஐசிடிஇ தான் அதை அவங்க அதை கன்சிடர் பண்ணுறாங்க. ஸோ டிப்ளமோவும் பிஇயும் எங்கே வந்துடுது அப்படின்னா டெவலப்டு பை ஏஐசிடிஇ. ஸோ அதனால டிப்ளமோவுடைய கல்வி தகுதிக்கு பிஇ வந்து அதிகபட்ச கல்வி தகுதியாக வந்து கன்சிடர் பண்ணுறாங்க. இதுதான். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த டிப்ளமோவோ பிஇயோ இந்த ரெண்டுமே ஐடிஐ கோர்ஸுக்கு ஈக்குவல் கிடையாதுங்கிறது தான் நம்ம பார்க்கக்கூடிய முக்கியமான தகவல். இது வந்து 29/9/22 பெறப்பட்ட ஒரு தகவல். இப்போ அடுத்து நான் பார்க்க போகிறது 2023 பெறப்பட்ட ஒரு தகவல். இது வந்து நம்ம கவர்மெண்ட்ல, அது வந்தது மத்திய அரசாங்கத்தின் மூலம் பெறப்பட்ட தகவல். இப்போ நான் பார்க்கறது நம்ம கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாட்டில இருந்து வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை மூலமா வெளியான ஒரு ஆர்டிஐ. அது என்ன போட்டிருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா, தேசிய தொழிற்சான்றிதழ், அதாவது என்டிசி தேசிய தொழிற்சான்றிதழை மற்ற பொறியியல் டிப்ளமோ மற்றும் பொறியியல் பட்ட படிப்புகளுக்கு இணையாக கருத இயலாது. ஃபர்ஸ்ட். செகண்ட் என்ன அப்படின்னா, அந்த தேசிய தொழிற் சான்றிதழ் மற்ற பொறியியல் டிப்ளமோ மற்றும் பொறியியல் பட்ட படிப்புகளுக்கு இணையானது அல்லது உயர்கல்வி தகுதி என எந்த அரசாணையும் இது குறித்து பிறப்பிக்கப்படவில்லை.
அப்ப அரசாணையே இல்லை. இது வந்து டிப்ளமோவுக்கும் பிஇக்கும் ITI வந்து இணையானதும் இல்லை, அதிகபட்ச கல்வித்தகுதியும் கிடையாது. டிப்ளமோவுக்கு தான் பிஇ வந்து ஹையர் குவாலிஃபிகேஷன் அப்படின்னு கவர்மெண்ட் ரூல் இருக்கு. ஐடிஐக்கு டிப்ளமோ வந்து ஹையர் குவாலிஃபிகேஷன் ரூலே கிடையாது, ஜிஓவும் கிடையாது. ஏன்னா ஐடிஐ டெவலப் பண்ணுறது, கண்ட்ரோல் பண்ணுறது, எல்லாம் பண்ணுறது டிஜிடி சொல்லக்கூடிய டைரக்டரேட் ஜெனரல் ட்ரைனிங். ஆனால் நம்மளுடைய டிப்ளமோவுக்கு பிஇக்கும் யாருன்னா ஏஐசிடிஇ. அடுத்து இன்னொரு மிக முக்கியமானது என்ன அப்படின்னா, 25/7/3 வெளியான ஒரு ஆர்டிஐ, அதுலேயும் அதான் போட்டிருக்கு. The diploma degree qualification issued by AICTE is equal or higher to that of ITI qualification, that is National Trade Certificate issued by National Council for Vocational Training or not. அது என்ன போடுறாங்க? Government order has not been issued. அரசு ஆணை இல்லை. Is there any order issued by Government of Tamil Nadu in this regard to consider the diploma degree qualification is equal higher to that of ITI qualification National NTC or not? னா அதுக்கும் ஆன்சர் வந்து government order has not been issued. அப்ப ITI வந்து டிப்ளமோவுக்கும் பிஇக்கும் இது வந்து அடுத்த லெவல் கிடையாது. ITI வந்து டிப்ளமோ அதுக்கு இணையானதும் கிடையாது. ITI வந்து ஐடிஐயுடைய அதிகபட்ச கல்வி தெரியாது, பிஇ டிப்ளமோ கிடையாது அப்படின்னு வந்து ஒரு ஆர்டரை வந்து சொல்றாங்க அவங்க. ஸோ இப்போ வந்து நம்மளுடைய தமிழ்நாடு கவர்மெண்ட் சர்வெண்ட் அந்த ஆக்ட் என்ன சொல்றாங்க அப்படின்னா, செக்ஷன் 25 என்ன சொல்றாங்க அப்படின்னா, no person shall be eligible for appointment to any service, class, category or grade or any post borne on the cadre thereof unless he possesses such other qualification as have been declared to be higher than or equivalent to the said special qualification or special test. ஒரு வேலைக்கு தேவையான கல்வித்தகுதி வந்து அவங்க வந்து இல்லை அப்படிங்கும்போது அதற்கு இணையான அல்லது அதை விட அதுக்கு அடுத்த ஹையர் குவாலிஃபிகேஷனை வந்து கன்சிடர் பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதில் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, in case where the special rules prescribed a diploma, அந்த ஸ்பெஷல் ரூல் வந்து டிப்ளமோவாக இருந்துச்சு அப்படின்னா அதனோட diploma in a particular subject as a qualification, then a degree in that subject shall be deemed to be the higher qualification. அப்போ டிப்ளமோ வந்து ஒரு வேலைக்கு தேவையான ப்ரிஸ்கிரைப்டு குவாலிஃபிகேஷனாக இருந்துச்சு அப்படின்னா அதனுடைய அதுக்கு ஈக்குவலாக அல்லது அதை விட ஹையர் குவாலிஃபிகேஷனாக நம்ம டிகிரியை வந்து கன்சிடர் பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. இதுதான் வந்து என்னுடைய இது அம்சம். ஸோ நம்ம பார்க்கணும் என்ன அப்படின்னா, லாஸ்ட்ல if any provision of this act is inconsistent with any provision of the special rules applicable to any particular service, the special rules shall in respect of the service prevail over the provisions of this act, overriding the effect of the special rules. Special rule என்ன போட்டிருக்கு அப்படின்னா, எலிஜிபிள் வந்து அந்த சர்வீஸுக்கு இல்லாமல் இருந்தால் அதை விட ஹையர் குவாலிஃபிகேஷனையோ அதுக்கு இணையானதையோ நம்ம வந்து கன்சிடர் பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் போட்டிருக்கு. அது டிப்ளமோவாக இருந்தால் நான் பிஇ அப்ளை பண்ணிக்கலாம் தான் போட்டிருக்கு. ஆக மத்திய அரசாங்கம் சொல்லக்கூடிய ஆர்டர்லையும் நம்மளுடைய மாநில அரசாங்கம் சொல்லக்கூடிய ஆர்டர்லையுமே டிப்ளமோவுக்கு தான் பிஇ வந்து இணையானது அப்படின்னு, இணையான டிப்ளமோவுக்கு தான் பிஇ வந்து அடுத்த கல்வி தகுதியாகவும் ஈக்குவலாக இருக்குது தவிர ITI கிடையாது. அப்போ வந்து இவங்க கேட்குற கேள்வி என்ன அப்படின்னா, சரி ஓகே ஃபர்ஸ்ட் இது முடிஞ்சுச்சு. செகண்ட் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, டிப்ளமோ முடிச்சவங்க பிஇ படிக்கிறாங்களே லேப்டண்டியில், அப்புறம் ஐடி பசங்க படிக்கிறாங்க அப்படின்னு கேள்வி வரும். அது வந்து ஒன்லி ஃபார் ITI முடித்தவங்களுக்கு 10th + 2 ITI படிப்பாங்க. டிப்ளமோவுக்கு 10th + 3, பிஇக்கு +3. அப்போ 10th முடிச்சுட்டு ஒருத்தர் வந்து 2 வருஷம் ITI படிச்சுட்டு அடுத்து அவர் மேற்கொண்டு டிப்ளமோ படிக்கணும்னா திரும்ப திரும்ப அவர் வந்து 10th mark வச்சு தான் இப்போ மஸ்ட் தான் போகணும். அதுவே ITI இருந்தால் டேரெக்டாக வந்து செகண்ட் இயர் போவார். ஸோ அந்த ஏஜ் லிமிட் 10th + 2 + 3, 10th + 2 + 2 + 4, அந்த ஏஜ் இதுக்காக அந்த கல்விக்காகத்தானே இந்த அமைப்பு இருக்கே தவிர ITI வந்து இண்டஸ்ட்ரியல் ட்ரைனிங்கு, டிப்ளமோ பிஇ வந்து அது வந்து ப்ரொஃபஷனல் குவாலிஃபிகேஷனுக்குள்ளே வரும். இதுதான் வந்து நம்மளுடைய இது. ஸோ டிப்ளமோவும் பிஇயும் டெவலப் பண்ணுறது ஏஐசிடிஇ. ஐடி வந்து அவங்க டெவலப் பண்ணலை. அது மட்டும் இல்லாமல் ITI உடைய ஹையர் குவாலிஃபிகேஷன் டிப்ளமோ அப்படின்னு எந்த ஒரு அரசு ஆணையுமே இல்லை. ஆனால் அரசு ஆணைய தமிழ்நாடு கவர்மெண்ட் ரூல்ஸ் படி டிப்ளமோ குவாலிஃபிகேஷனுக்கு பிஇ வந்து ஹையராக இருக்குது. அதான் போட்டிருக்காங்க. Diploma in a subject as a qualification இருந்துச்சு அப்படின்னா then a degree in the subject shall be deemed to be a higher qualification. இதுதான் வந்து ரியாலிட்டி.
ஸோ ஒருத்தர் 10வது முடிச்சுட்டு 2 வருஷம் ITI படிச்சார் அப்படின்னா, அடுத்த ஒரு டிப்ளமோவோ இல்லை பிஇஓ சேரணும் அப்படின்னா, அவர் திரும்ப +2 முடிச்சுட்டு தான் திரும்ப பிஇ போகணும். இல்லை அப்படின்னா திரும்ப அவர் என்ன பண்ணணும், 10வது மார்க் வச்சு தான் அவர் டிப்ளமோ படிக்கணும். அப்போ ITI consider பண்ண மாட்டாங்க. அப்போ அதனால என்ன பண்றாங்கன்னா, அவர் டிப்ளமோ போறதுக்காக ITI முடிச்சிருந்தா 2 வருஷம் அவர் வந்து டேரக்டா லேட்டரல் ஜாயின் பண்ணிக்கலாம். அப்படித்தான் அது கொண்டு வந்திருக்கானே தவிர மற்றபடி வேறு எதுக்காகவும் இல்லை. அதனால நீங்க வந்து இதே அதையும் போட்டு நீங்க வந்து கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. இதுதான் வந்து ரியாலிட்டி. நீங்க ஞாபகம் வச்சுங்க. இது ரொம்ப நாள் டவுட்ல ஒருத்தர் கேட்ட, ஒருத்தர் தம்பி ஒருத்தர் கமெண்ட்டை கேட்டிருக்காரு, இதை பற்றி வீடியோ போடுங்க, வீடியோ போடுங்க போடுங்கன்னு. ஸோ இதுதான் அதனுடைய ரியாலிட்டி. நீங்கள் பார்த்தா உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். பாருங்கள், டவுட்னாலும் கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். Thank you.